அடிச்சவனை பார்த்து அழுகுற காலம் முடிஞ்சு போச்சு. திருப்பி அடிச்சா தான் வாழ முடியும். வாடா.
அவர் அதை பற்றி பேசலை. இன்னொன்று, இந்த விஷயத்தில் நாங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கோம். அதாவது எங்களுக்கெல்லாம் நாங்கள் சரத் சார் அப்படிங்கிறத விட சரத் அண்ணான்னு கூப்பிடுவோம். அவர் வந்து காலாகாலமாக எங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு முன்னோடி.
ரெட்டை தலை செமையாக இருக்குது டைட்டில். ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் ரெண்டு தலை ரொம்ப ஃபேமஸானவங்க, ஒரு அஜித் அண்ட் தோனி. ஒரே மேடை ஓவர் நைட்டில், அதாவது ஒரே மேடையில் நீங்கள் வந்து ரெட்டை தலை ஆகிட்டீங்க. ஸோ இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இதுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்கீங்க?
தேங்க்யூண்ணா, thank you so much. Title ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நாங்கள் எல்லாருமே இந்த டைட்டில் கேட்டோன்னா அவ்வளோ ஒரு எக்ஸைட்டட் ஆனோம். நீங்கள் சொன்ன மாதிரி தலைன்றது something, it's a very very powerful, தமிழ்நாட்டில் ஒரு பவர்ஃபுல் வேர்ட். ஸோ இந்த கதை வந்து ஆக்சுவலாக it needed that powerful title. ஏன்னா அந்த ரெண்டு கேரக்டர்ஸுமே அந்த மாதிரி அமைச்சிருக்காரு திருக்குமரன் சார். நிறைய ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் மெனக்கெடல் இருக்குது இந்த படத்தில். என்னோட பர்ஃபார்மன்ஸ்லையும் சரி, it's gonna be a challenge and I'm looking for it. So Thirukumaran sir கூட ஸ்டார்ட் பண்ணி, because நம்ம ஃபோட்டோ ஷூட்லேயே எனக்கு தெரிஞ்சுது அவரோட அந்த இன்வால்மெண்ட் இல்லை, அது ஒரு ஒரு ஏனோ தானோ பண்ணாமல் ஒவ்வொரு விஷயமும். ஏன்னா அவர் வந்து கீழே உட்காந்துட்டு சில அந்த போஸ் எல்லாம் பார்த்து சார் ஏன் விரல காலெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஏன்னா அது வந்து ஒன்று வந்து தனியாக எடுக்கணும், இன்னொன்று வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதை மேட்ச் பண்ணுறதுக்காக என்னை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அதுலேயே தெரிஞ்சது that involvement he has. So நிச்சயமாக it be a good experience நினைக்கிறேன். Waiting for it. Starting this month twenty ninth ஆரம்பிக்கிறோம். So it's gonna be a good journey.
ஏன்னா அஃபிஷியலாக அவர் வந்து ஏஆர் முருகதாஸ்லேருந்து அந்த டைட்டில் வாங்கிட்டாரு. பட் அன்அஃபிஷியலாக நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணணும் இந்த டைட்டிலுக்கு. அதுக்காக
நிச்சயமா நிச்சயமா அதுக்கு தான் நாங்கள் உழைக்க போகிறோம். And thank you Murugadoss sir. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷமாக அந்த டைட்டிலை வச்சுருக்கேன்னு வச்சுருந்தாருன்னு சொன்னாங்க. So thank you Murugadoss sir once again for giving this title for us. I think we will do justice to it. Thank you.
thank you. And Bobby Balachandran sir, ஒரே ஒரு கொஸ்டின் ப்ரொடியூசருக்கு. சார், ஆக்சுவலாக வாழ்த்துக்கள், உங்களுடைய பயணம் ரொம்ப வெற்றிகரமாக அமைகிறதுக்கு வாழ்த்துக்கள். பொதுவாக வந்து நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய சாதனையாளர்கள் இருக்காங்க, அவங்கள பற்றி பயோபிக்லாம் நிறையா வந்திருக்கு. பட் எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ உங்கள் இந்த மேடையில் பார்த்தா நீங்களே ஒரு பெரிய சாதனை சாதனையாளராக இருக்கீங்க. ஸோ உங்களை பற்றின ஒரு பயோபிக் கூட எடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் நிறைய ச பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தோணுது. ஏதாவது கன்சிடரேஷன் ஏதாவது இருக்கா, எடுப்பீங்களா ஃப்யூச்சரில்?
Thank you so much, I mean, uh, for the compliments. Um,
என்னடா மைக்ல லோகோ ஏதோ இருக்கு.
நிறைய பேர் அது கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போ இப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம என்னென்ன அக்காம்ப்ளிஷ் பண்ண முடியும் லைஃப்லங்கிறது வந்து, அதாவது லைக் நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து நம்ம எல்லாம் பண்ணுறது வந்து it should be ஹொலிஸ்டிக்காக சொசைட்டிக்கு நல்லதாக இருக்கணும். You know whether it's creating jobs இல்லாட்டி மற்றவங்கள நம்ம நம்மளுடைய சக்ஸஸ் வச்சு மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுறது, அது வந்து that's what I want focus on, like, globally. So அது பண்ணுவோம். அதுக்கப்புறம் கடவுள் என்ன வச்சுருக்காருன்னு பார்ப்போம் at at the right right time maybe you know but இப்போ வந்து will focus on work.
வாழ்த்துக்கள் Arun sir.
Sir.
Arun sir, Arun sir, உங்களுக்கு
இங்கே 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 கொஞ்சம் மைக்.
Yes, one minute. So அவங்களுடைய கொஸ்டின் வந்து டேட்டா பைரசி டீல் பண்றீங்க உங்களுடைய பிஸ்னஸ்ல, பட் அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த மூவில கான்செப்ட் இருக்கா அப்படின்ற கேள்வி தான்.
அதாவது அதாவது அவங்க கேட்ட கேள்வி வந்து உங்கள் கம்பெனி வந்து டேட்டா ப்ரொடெக்ஷன் கம்பெனி, இந்த படத்தோடைய என்ன பைரசிலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுமான்னு கேட்குறாங்க. ஸோ you know அதாவது when you think about data, நான் இது ரொம்ப டெக்னிக்கலாக போக விரும்பலை. டேட்டா வந்து it's the most powerful asset in today's world, right? நம்ம கம்யூனிகேட் பண்ணுறது, நம்ம எப்படி இன்ஃபர்மேஷன் ஸ்டோர் பண்ணுறோம், பெரிய பெரிய கம்பெனிஸ் நம்ம emails and you know WhatsApp, like through mobile, எல்லாமே டேட்டா பேஸ் பண்ணி தான். There is a lot of complexity around you know dealing with data. அதாவது கிரிமினல்ஸ் கூட நம்ம இப்போ they use data to perpetrate crimes, you know, terrorists use that, like, you know, companies use it for, you know, analysis. படத்தில் வந்து இப்போ மார்க்கெட்டிங் பண்ணணும்னா it's based on data, like எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது. இதில் வந்து டேட்டாவில் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. டேட்டா ப்ரைவசி ஒரு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா லாஸ் வருது. இப்போ உங்கள் உங்கள் இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு பேங்க்கில் வச்சு கொடுத்துருக்கீங்க, அதை வந்து யாருக்கு கொடுக்கலாம், யாருக்கு கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு பிளெயினில் போகிறீங்கன்னா, அதாவது அது அதுக்கு உங்கள் உங்கள் இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம இன்ஃபர்மேஷன் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க்கில் இருக்குது, லைக் you know ஒரு ஸ்டோரில் போய் வாங்குறீங்கன்னா அதில் இருக்குது. நீங்கள் என்ன இன்ஃபர்மேஷன், ஸோ இது எல்லாத்தையும் வந்து எப்படி ப்ரைவசியில் ஃபோக்கஸ் பண்ணுறது, வேறு யாராவது வந்து ஹேக் பண்ணி, இப்போ வந்து உங்களை ஹேக் பண்ணுங்கிறது இல்லை, பேங்க்கில் வந்து உங்கள் நீங்கள் உங்கள் உங்கள் இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்துருப்பீங்க, உங்கள் அப்பா பேர் என்ன, உங்களுக்கு என்ன அசட்ஸ் இருக்குது, if you had gone to loan, அதை வேறு யாராவது ஹேக் பண்ணாலும் இது இது அதில் பிரச்சனையாக இருக்கும்.
அதோடைய protection. So there is multiple, அதாவது இப்போ லிட்டிகேஷன் அமெரிக்கா மாதிரி ஒரு கண்ட்ரியில் வந்து பெரிய பெரிய லிட்டிகேஷன் நடந்துட்டு தான் இருக்குது. லைக் இப்போ ஒரு ஆப்பிள் வந்து சாம்சங்கை சூ பண்ணுறதோ, இல்லாட்டி ஒரு ஒரு பேங்க் இன்னொரு பேங்க், லைக் இது வந்து ரொம்ப இதாக நடக்குது. அது எல்லாத்துலேயுமே டேட்டா ஃபோக்கஸ்டாக இருக்குது. When you come, so இது மல்டிபிள் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. இதை சால்வ் பண்ணுறதே வந்து ரொம்ப ஈஸி கிடையாது. இப்போ நீங்கள் huge amount. So when it comes to movie privacy, அந்த பைரசி இது இது வந்து I believe in intellectual property. N business வந்து ஐபி பேஸ்ட் இதுதான். இப்போ மூவி இந்த இதுவும் ஐபி பேஸ்டு தான். ஸோ இது இதை வந்து அதை வந்து ஃபுல்லாக அவாய்ட் பண்ண முடியுமானா அது வந்து it's a tough job தான். அது வந்து பண்ண முடியாது. We can minimise it you know but ஃபுல்லாக I wouldn't say like எங்கள் சாஃப்ட்வேர் வந்து you know data piracy of movies இது பண்ணுவான்னு இல்லை, because we are focusing on like very very critical mission critical stuff. ஒரு டெரரிஸ்ட்டை பிடிச்சாங்கன்னா அவங்க என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நாட்டை இப்போ எப்படி காப்பாற்றுறது, அதில் உள்ள இது, அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் காம்ப்ளெக்சிட்டிஸ் இருக்குது. பட் இதுக்கு வருவோம். இப்போதைக்கு அதில் பிளா இதில் we are not working on it, but like there's lot of opportunity இருக்கு.
Krishar, Krishar, Krishna director கிருஷாருக்கு ஆக்சுவலாக உங்கள் குருநாதர் வந்து ஒரு பேர் வச்சார், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைட்டில் ஒன்று வச்சார், அது அஜித் சாருக்கு. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் தலைன்னா பெரிய அளவுக்கு ஒரு சத்தம் வரும். ஸோ அவ அந்த குருநாதரே சிஷியனுக்கு ரெட்டை தலைன்னு கொடுத்துருக்காரு. ஒருவேளை arun vijay அவர்களுக்கு இது ஒரு ரவுண்ட் வருமோ?
அந்த நம்பிக்கை அவருக்கு ரொம்ப இருந்திருக்கு. அதனால தான் கேட்டோன்னு கொடுத்தாரு. ஏன்னா அவர் இதுக்குன்னு ஒரு கதை வச்சுருந்துருப்பார், ஒரு டைட்டிலும் கரெக்டாக வச்சுருந்தார். இப்போ இது இந்த கதையும் அவருக்கு தெரியும். இந்த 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 கதை தெரிஞ்சதுனால தான் சரி இதுக்கும் ஆப்டாக இருக்கும், இப்போ இவனுக்கு இது தேவை இமீடியட்டாக அப்படிங்கிறதுனால கேட்டோன்னு கொடுத்தாரு. சாருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னார், சார் இந்த மாதிரி கேட்டாங்க கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதையும் சொன்னார்.
இல்லை, அஜித் சார் வந்து தலைன்ற பேர் வந்து ரிமூவ் பண்ணிட்டாரு. ஸோ ஒருவேளை arun vijay அவர்களுக்கு வருங்காலத்தில் தலை அப்படின்னு போட ஆரம்பிச்சிருவீங்களா?
இதுதான் உங்கள் விருப்பம்னா அது நிறைவேறி தானே தீரணும்.
ப்ரொடி ப்ரொடியூசர் சார் கிட்ட ஒன்று கேட்கணும். ப்ரொடியூசர் சார், ஆக்சுவலாக எல்லாருமே படம் எடுக்கிறதுக்கு வெளியூரில் வெளிநாட்டிலேருந்து தான் வராங்க, நம்ம தமிழர்கள் தான். ஆனால் ஒரு புதுசாக இங்கே நிறைய நடிகர்கள் சுற்றிட்டு இருக்காங்க, நடிக்கணும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம எடுக்கிறது எல்லாமே வந்து ஃபெமிலியரான ஆர்டிஸ்ட்டாக வச்சு எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன், எதனால் புதுமுகங்கள் நடிக்க மாட்டாங்க, அவங்களால ஜெயிக்க முடியாதுன்னா?
அப்படி கிடையாது. லைக் அதாவது மூவி இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி. ஸோ நான் வந்து இப்போது ஆரம்பிச்சிருக்கோன்னா ஒரு போர்ட்ஃபோலியோவை பில்ட் பண்ணுறோம். போர்ட்ஃபோலியோனா எல்லா டிஃப்ரெண்ட் டைப். நீங்கள் இப்போ கேட்டிங்கன்னா, ஓ நீங்கள் வந்து ஏன் இன்னும் ஒரு ரொமான்டிக் கதை எடுக்க மாட்டேங்கிறீங்க எல்லாரும் ஹாரர், அப்படி கிடையாது. இது எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்குது. ஸோ நாங்கள் அந்த போர்ட்ஃபோலியோவில் எப்படி இருக்குன்னா, Okay, first first movie, I mean, you have to, you have to start somewhere and move on. Demonte Colony அந்த ஹாரர் சைட், இந்த அஜய் ஞானமுத்து இங்கே வந்திருக்காரு. அதாவது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் ஆன ஸ்டோரி, பவர்ஃபுல்லான விஷுவல்ஸ், அது வந்து we felt we had to bring it to the table. இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னா, ஃபுல்லாக பைப் லைன் பில்ட் பண்ணியிருக்கோம். ரொமான்ஸ் எல்லாத்தையும் கேட்டகரைஸ் பண்ணி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொன்று, நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேள்வி. I believe in giving opportunities to people. இப்போ எக்ஸ்ட்ரோங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு நான் இப்படி நடத்திட்டு இருக்கேன்னா, நான் நான் படித்த காலேஜில் உள்ள மக்களை நான் ஹையர் பண்ணுவேன். லைக் I மீன் ஃப்ரெஷர்ஸை ஹையர் பண்ணி க்ரோ பண்ணி, there are people who started as freshers who are V Ps in our company. So அந்த க்ரோத் வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான க்ரோத், எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என் கோலு. ஸோ அது மாதிரி நியூ ஆர்டிஸ்ட்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸ்க்கு நம்ம எங்கள் கம்பெனி வந்து கண்டிப்பாக you know will give preference. So வந்து எப் அதுக்கு வந்து உடனே நம்ம வந்து குதிச்சுட்டு அப்படி பண்ண முடியாது. இப்போ கம்பெனிக்குன்னு ஒரு brand we are building right now. So இப்போ வந்து when we are building the brand, அதாவது என் விஷன் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. லைக் அதாவது பிடிஜி யூனிவர்சல்னால் கன்சிஸ்டண்ட்டாக they know how to give amazing movies and produce great content அப்படிங்கிற ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு ஆப்பிள்னு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா, இப்போ ஐஃபோனுங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து ஆப்பிளுங்கிற ஒரு ஒரு பிராண்டை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. இப்போ ரெண்டுத்துக்குமே வந்து ஓகே, ஆப்பிள் வந்து ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணால் என்ன நினைக்கிறாங்க எல்லாரும்? ஓ, அது சூப்பராக தான் இருக்கும், எவ்வளோ காசு கொடுத்து வேணாலும் வாங்கலாம் அப்படின்னு தானே நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு பிராண்ட் பிடிஜி யூனிவர்சல் கிரியேட் பண்ணும். அது வந்து அமேசிங் ப்ராடக்ட்ஸை வச்சு பண்ணி பண்ணால் தான் முடியும், அமேசிங் மூவிஸ் வச்சுட்டு. ஸோ இனிஷியலாக like you know we've obviously done three, we have a full on pipeline for variety of different things. So நாங்கள் வந்து we have created things where like new ஆக்டர்ஸோ ஆக்ட்ரஸஸோ technicians music like எல்லாருமே வந்து they can submit their request to us. நாங்கள் வந்து எங்கே கரெக்டான ஸ்கிரிப்ட், எந்த கரெக்டான இதில் ஃபிட் ஆகிறாங்களோ கண்டிப்பாக will give them opportunity. That is definitely an important part of building an amazing company.
Arun sir, sir நீங்கள் வந்து
இல்லை சார், அந்த இன்னொரு படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் சேஞ்ச் இருக்குது. அது உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும் ஏன் அது ஒன்றா இருக்குன்றதும் உங்களுக்கு தெரியும். I think படம் ஸ்கிரிப்டாக வரும்போது உங்களுக்கு புரியும்.
ஆ
இருக்கு கண்டிப்பாக இருக்கு.
சார் இது வந்து டைட்டில் பற்றி தான் ஒரு கேள்வி.
Arun Vijay sir.
என்ன சொல்லிட்டீங்க என்னன்னா, இது வந்து தலை தல அஜித் கூட வந்து நீங்கள் படிச்ச நடித்த ஒரு படம் ஒன்று இருக்குது, சரிங்களா? அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் டவுனில் இருந்தீங்க. ஆனால் அவர் கூட நடித்த பிறகு வேறு லெவல் ஆகிட்டீங்க. அவருக்கு எவ்வளோ ஃபேன் பேஸ் ஃபேன் பேஸ் இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு லெவலும் இப்போ அதிகமாகிடுச்சு, சரிங்களா? இப்போ அதனால வந்து தலைன்னு போட்டால் படம் வந்து நல்லா எடுத்துக்கும், அவங்க தலை ரசிகர்லாம் வந்து நம்ம கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் பண்ணுறீங்களா?
அது வந்து அவர்கிட்ட கேளுங்க. அது அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா இது வந்து படத்துக்கான ஒரு டைட்டில்.
ஸோ நிச்சயமாக I think அது வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது அந்த படமே உங்களுக்கு சொல்லும், அது அதுக்கான ஒரு விஷயத்த சொல்லும். ஸோ அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஆம், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தல ஃபேன்ஸ் ஸ்டார்டட் லைக்கிங் மீ. என்னை வந்து விரும்ப ஆரம்பித்தாங்க, என்னை வந்து ஆதரிச்சாங்க. அவங்க மட்டும் இல்லை, எல்லா தரப்பின ஃபேன்ஸுமே என்னை வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க இல்லை, எல்லா எல்லா ஃபேன்ஸும் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. ஸோ இங்கே நான் இருக்கிறது எல்லாரையும் என்டர்டெயின் பண்ண, அதை ஒரு மறைமுகமாக நம்ம ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் வெங்கட்ராம் சார் ஷூட் பண்ணார். அண்ட் இன்றைக்கி இந்த அவுட்புட் அதனால் கிடைச்ச ஒரு விஷயம். அண்டு ரெண்டு பேரும் சொன்னார்ல, ரெண்டு மிருகங்கள் சண்டை போடுற மாதிரி இருக்கணும்னு சொல்லி I felt அது அது ஒன்று கிடச்சிச்சு இந்த இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில். ஸோ இன்றைக்கி நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணி அதை அதை பற்றி பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ஆடியன்ஸ் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி நான் இன்னும் ஃபோன் ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பண்ணால் தான் தெரியும் அதோட comments. So thank you for that, thank you.
Sir Arun Vijay sir.
Arun Arun Vijay sir, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வில்லனா ரொம்ப நாள் ஹீரோவாக பண்ணிட்டு இருந்தீங்க. தலையோட படத்தில், அஜித்தோட படத்தில் நடிச்சீங்க. அவர்கிட்டருந்து இப்போ ரெட்டத்தலைங்கிற இந்த டைட்டில் பார்த்தோன்னே உங்களுக்கு கால் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அவருக்காக நீங்கள் வந்து உங்கள் கேரக்டர்லேருந்து இறங்கி நடிச்சு கொடுத்தீங்க வில்லனா. ஆனால் அது உங்களுக்கு நல்ல பேர் இவர் சொன்ன மாதிரி ஏற்படுத்தி தந்தது. இப்போது தலை இதை எப்படி எடுத்துப்பார்? அதாவது அஜித் எப்படி எடுத்துப்பார்? உங்களுக்கு அந்த ஃபோன் பாராட்டு வரும் அந்த டைட்டிலை பார்த்தோன்னே? ஏன்னா எனக்கு தோணுச்சு பார்த்தோன்னே, ஏன்னா அஜித்தும் உங்களை மாதிரி ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, நிச்சயமாக அவர் I think first look appreciate பண்ணுவார். பா பார்த்துருந்தா கண்டிப்பாக அதை அப்ரிஷியேட் பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் டைட்டிலை பார்த்தோன்னா அவர் டக்குன்னு ஒன்று யோசிப்பார், ஓ பரவாயில்லையே அப்படின்னு ஏதோ யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் படம் வரும்போது I'm I'm sure it will be appreciated and சந்தோஷமாக இருக்குது அண்ட் ஜஸ்டிஸ் பண்ணுவோன்னு நம்புகிறேன்.
Director sir சொல்லுங்க.
Thank you.
Director sir, director sir, இல்லை இதில் வந்து ரெட்டத்தலை தானியா ஹோப்பு கூட இருக்கிற தலைக்கு அதிக ரொமான்ஸ் சீனா இல்லை?
பேர் மாற்றி ஏன் உங்கள் அப்பா அம்மா
சாரி சாரி சித்தி, ஏன்னா அவங்க பேரை மனப்பாடம் பண்ணி இவங்கள நல்லா தெரியும். தானியா ரவிச்சந்திரன், தானியா ரவிச்சந்திரன் அவங்க கூட உள்ள தலைக்கு ரொமான்ஸ் ஜாஸ்தியா, சித்தி கூட உள்ள தலைக்கு ரொமான்ஸ் ஜாஸ்தியா?
ஏங்க மனப்பாடம் பண்ணுறீங்க?
ஏன்னா நீங்கள் மிருகன் வேற சொல்லிட்டீங்க ரெண்டு பேருமே, அதாவது ரெண்டு தலையுமே யார் கூட ரொமான்ஸ்? ஏன்னா இங்கே வீரம் நல்லா தெரியுது ஸ்க்ரீன்லேயே, ரொமான்ஸ் யார் கூட ஜாஸ்தி?
இப்போ இவ்வளவு கேள்விக்கு பதில் சொல்கிற அளவுக்கு நான் படிக்கலைங்க, கஷ்டமானதாக இருக்கு.
Thank you sir.
Sir Arun Arun Vijay sir, one more question sir.
Last question.
இங்கே சார், நீங்கள் ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ஃபிட்னஸில் இவங்க தான் ரொம்ப இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா யார் சார்? அண்ட் வந்து உங்களுடைய கேரக்டர்லேருந்து ஓ my dog படத்தில் இருக்கட்டும், உல்வரின் ஹியூ ஜாக்மனோட அந்த ரெஃபரன்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி என்ன இருந்தாலே நீங்கள் சவுட் பண்ணுறதா இருக்கட்டும், ஆஹ் சில ரன்னிங்காக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது எங்கேயோ அதுதான் இருக்கோ அப்படின்ற ஒரு சின்ன ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும்னு தோணுச்சு. ரைட்டா? உங்களுடைய ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு யார் இன்ஸ்பிரேஷன்?
இல்லை, இன்ஸ்பிரேஷன் அப்பாவே இருக்காங்க. நீங்கள் காளி படம்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, அப்பா ரஜினி சார் பண்ண படத்துலலாம் அவங்க அப்போ அப்படி யூஸ் டு ஒர்க் அவுட். இன்னமும் நான் வந்து அப்பாவோட டம்பிள், அதாவது நம்ம நம்ம நார்மல் டம்பிள் இல்லை, அந்த காஸ்ட் பண்ணுவாங்கள்ல, அயனில் இருக்கும் ஒரு ஃபுல் மோல்டு வச்சு அது ரெண்டு வச்சு பண்ணுவாங்க. அவங்களோட க கார்லகட்டெல்லாம் வீட்டில் இருக்கும் அந்த டைம். ஸோ நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க. எம்ஜிஆர் சார் வாஸ் அந்த டைம்லேருந்தே அவரோட ஃபிசிக்கை பார்த்து ரசித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுலேருந்து நிறைய பேர் இருக்காங்க. ஒரு க ஒரு ஒரு காலகட்டத்துலேயும் ஒரு ஒருத்தர் கமல் கமல் சார் பயங்கரமான ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க. பட் நான் வந்து இன்ஸ்பயர் ஆனது ரித்திக் ரோஷன். அண்ட் இங்கே நம்ம பாலிவுட்டில் சொல்லணும்னா அவர், because I really like the way he was presented. என்னோட ஃபர்ஸ்ட் படத்துலேயே அவர் வந்த விஷயம், ஏன்னா அதெல்லாம் நான் என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி அது நடந்தது. ஸோ அப்போது அது ஒரு பெரிய இதுவாக டா பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுலேருந்து எனக்கு முன்னாடிலேருந்து எனக்கு ஃபிசிக் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லேயும் உடம்பு நல்லா வச்சுக்கணுன்றதுலேயும் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் இங்கே வீட்டில் இருக்கும்போது, ஸோ அது ஒரு அது ஒரு இதுவாக ஆயிடுச்சு எனக்கு. அண்ட் ப்ளஸ் நிறைய பேர் இருக்காங்க பாலி ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா சில்வஸ்டர் ஸ்டாலனாக இருக்கட்டும், இல்லை நம்ம அர்னால்ட் ஸ்வார்ஸ்நேகராக இருக்கட்டும், எல்லாருமே அந்த போஸ்டர்ஸை வச்சு தான் நம்ம போயிட்டு இருந்தோம். So that's huge inspiration is there. And plus ஒரு ஆக்டருக்கு I think என் நான் வந்து ஆக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ I think ஒரு ஆக்டருக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா I think physique இருக்கணும். ஏன்னா because அது நிறைய விஷயங்கள் நமக்கு ஈஸியாக பண்ண முடியுது இல்லை. ஸோ அது நான் மைண்டில் வச்சு தான் I really love maintaining. So எல்லோரும் சொன்னாங்க இவ்வளோ வருஷம் எப்படின்னா, it's actually I love doing it and I'm I keep doing it. That's all. Thank you.
Producer sir producer sir கிட்ட சார், நீங்கள் பேசும்பொழுது ஒரு இது சொல்லியிருந்தீங்க, இந்த ஃபிசிக்கல் பற்றி, உடம்பு பாடியை. ஸோ பாலிவுட்டை கம்பேர் பண்ணியிருந்தீங்க. ஆனால் ஆக்சுவலாக நம்ம இதுலேயே தமிழ்நாட்டிலேயே வந்து சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் இன்னமும் அப்படி தானே வச்சுருக்காரு. ப்ரொடியூசர் கிட்ட கேட்குறேன். இல்லை, நீங்கள் அப்போதான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம ஹீரோக்கள் நிறைய பேர் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சரத்குமார் சார் இருக்கார். ஏன் அவரை சொல்லாமல் நீங்கள் பாலிவுட் அந்த சைட்லாம் போயிட்டுருக்கீங்க? ப்ரொடியூசர் வந்து சொன்னார் பாடி ஃபிட்னஸ்.
கேள்வி கேள்வி சரியா புரியல, கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க.
இல்லை இல்லை ஆக்சுவலாக பாடி ஃபிட்னஸ் வந்து நல்லா வச்சிருக்க ஹீரோ வந்து arun vijay வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு யார் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிவுட்ல சல்மான் கான் அந்த மாதிரி சொன்னார். நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய பேர் வச்சிருக்காங்களே, அதை ஏன் சொல்லாமல் விட்டீங்கன்னு தான் கேட்குறேன்.
அவர் அதை பற்றி பேசலை. இன்னொன்று, இந்த விஷயத்தில் நாங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கோம். அதாவது எங்களுக்கெல்லாம் நாங்கள் சரத் சார் அப்படிங்கிறத விட சரத் அண்ணான்னு கூப்பிடுவோம். அவர் வந்து காலாகாலமாக எங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு முன்னோடி. ஓகே, எப்படி அஹ், தமிழ் சினிமாக்குள்ளே வந்து ஃபிட்னஸ் எவ்வளோ முக்கியங்கிறத வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து அதை நிரூபித்தவர் வந்து அவர். அவரை இப்போ நீங்கள் இப்போ சொல்லி காட்டுறதுனால நாங்கள் வந்து அதை ஆமாம் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுன்னு நாங்கள் வந்து சொல்கிறோம். அருணை பற்றி பேசுனதுனால வேற யாரையும் இக்னோர் பண்ணியோ மறுத்தோ இது வந்து பேசவே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கிறோம்.
Thank you, thank you so much.
Last question. Yeah, last question.
ஆ கேட்கல. கண்டிப்பா இருக்கு. அது கதை கேட்டு பண்றோம். பட் கண்டிப்பா இருக்கு. அது நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும். Hundred percent sure. Sorry, கொஞ்சம் மாசத்துல தெரிஞ்சிரும்.
Thank you so much.
பாராட்டுக்களுக்கு நன்றி. ஆனால் நீங்கள் முன்னாடி சொன்ன விஷயம் அப்படி கிடையாது. I think இது எனக்கு ஒரு பெரிய ஆஹ், மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், பாலா சார் மாதிரியான ஒரு டிரெக்டர் கூட ஒர்க் பண்ணது. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ், சிரமமாகவே தெரியல. ஏன்னா அது வந்து விருப்பப்பட்டு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும்போது ஆஹ், எந்த நேரத்துலையும் எனக்கு ஒரு சின்ன ஒரு சிரமம் கூட எனக்கு தெரியல. Because I loved each and every day, each and every minute. ஒவ்வொரு செகண்டும் அவர் கூட ஒர்க் பண்ணது எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய எக்ஸைட்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. கண்டிப்பாக படம் வரும்போது அது ஒரு வேற ஒரு ஆஹ், விஷயம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு வேற ஒரு பரிமாணத்தில் கண்டிப்பாக பாலா சார் உங்களை எல்லாருக்குமே தெரியும். அண்டு அது ஒரு வேற ஒரு விஷயம் ஒன்று கொண்டு வந்திருக்காரு. I am excited and I am sure ஆடியன்ஸுக்கும் அது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். So thank you so much. உங்கள் அப்ரிசியேஷனுக்கு நன்றி. But all the actors are phenomenal. ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்கவுங்க தேர் ஃபினாமினல். ஸோ எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு இறைவனுக்கு நன்றி, பாலா சாருக்கு நன்றி. Thank you.
Thank you so much, sir. Thank you, entire team. ஒரு குரூப் போட்டோ எடுத்துடலாம்.